தேவர், தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை மாநில தலைவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோருக்கு பிறகு அவர்கள் இருவருடைய ஆசியோடு பொதுச் செயலாளராக இன்றைக்கு இருக்கின்ற அஇஅதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் இன்றைக்கு சந்தித்து வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில், அதாவது 26 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் சமுதாய மக்களும் ஒன்று திரட்டி முழுமையான ஆதரவை அளிப்போம் என்று இன்றைக்கு அவரிடத்தில் உறுதியளித்திருக்கிறோம். காரணம் என்று சொன்னால், தற்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றான இந்த டங்ஸ்டன் இந்த திட்டத்தை கூட சட்டசபையில் கடுமையான முறையில் எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகளுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கக்கூடியவர் அண்ணன் அவர்கள். அது மட்டுமல்ல, எம்பெருமான் சாட்சாத் முருகப்பெருமானுடைய அவதாரமாக நாங்களாம் வணங்கக்கூடிய முத்துராமலிங்கத்தேவருடைய கனவு என்னவென்று சொன்னால், கிராமப்புறங்களில் வாழ்கின்ற ஏழை எளிய மக்கள் அனைவருடைய, குறிப்பாக விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமாக கவனம் செலுத்தியவர் தேவர் அவர்கள். அவருடைய கனவை நனவாக்குகின்ற விதத்திலே இன்றைக்கு இருக்கிறவர் அண்ணன் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள்தான். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கின்ற, அதாவது சொல்லப்போனால் திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தேவர் சமுதாய மக்கள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஒரு விரோதமான அரசாகவே இந்த திமுக செயல்பட்டு வருகிறது. எனவே வருகின்ற தேர்தலில் திமுக என்ற தீய சக்தியை தமிழகத்தில் அடியோடு துடைத்தெறிவதற்கு தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை முழுமையாக களமாடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மீண்டும் 2026இல் மாண்புமிகு அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் எடப்பாடி அவர்கள் அரியணையில் அமர்வார். அதற்காக தமிழகத்தில் வாழ்கின்ற தேவர் சமுதாயம் மட்டுமல்ல, அனைத்து சமுதாய மக்களிடத்திலும் அண்ணனுடைய செயல் திட்டங்களை அனைத்தையும் எடுத்து கூறி நிச்சயம் அரியணை அமர்த்துவதற்கு முழுமையாக தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை களமாடும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.